நான் நீர் மருத்துவத்தை பற்றி ஒரு புரிஞ்சுக்க ஒரு எத்தனை எப்போ உங்களுக்கு நீர் மருத்துவத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்?
6 மாதங்களுக்கு முன்னாடியே தெரியுங்க.
தெரிஞ்சுக்கிட்டீங்க.
யூடியூப்லேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
யூடியூப்ல பார்த்து.
அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட முறையாக ஜனவரி 23ஆம் தேதி புக் வாங்கினேன். ஜனவரி 25லேருந்து நம்ம நீர் மருத்துவ பயிற்சி வந்துட்டு எடுத்துகிட்டு இருக்கீங்க.
அதில் என்ன நீங்கள் அந்த நீர் மருத்துவத்தில் அப்படின்னா நான் உண்மை சொல்லியிருக்கேன், அதுக்கு உங்களுக்கு மனசு மாறிச்சு?
நீர் மருத்துவத்தில் வந்துட்டு உணவில்லாமல் வாழக்கூடிய கலை அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது வந்துட்டு நீர் தான் வந்துட்டு ரத்தத்தில் உள்ள விஷக்கிருமிகளை எல்லாமே வந்துட்டு சுத்தம் பண்ணி உடலை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. அடுத்து பசியை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தகுதி படைத்த உணவு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீர் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. பசி என்னும் நோயை நீக்கணும் அப்படின்னாக்கா அது நீரால் மட்டுமே முடியும், மற்ற எதனாலையும் வந்துட்டு நீக்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. எந்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, அலோபதியாக இருக்கலாம், நேச்சுரோபதியாக இருக்கலாம், அல்லது சித்தாவாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அவைகள் தற்காலிகமாக வந்துட்டு ஒரு நோயை வந்துட்டு மட்டுப்படுத்தி வச்சிருக்கலாம், ஒரு நிலையில வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் அதை வந்துட்டு கிளியர் பண்ண முடியாது. ஆனால் முற்றிலுமாக அந்த நோயை வந்துட்டு நீக்கக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நீர் மருத்துவத்தில் தான் இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த நீர் மருத்துவத்தை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு, பின்பற்றுவதற்கு வந்துட்டு யாருக்கும் அதிகப்படியான செலவுகள் வந்துட்டு செய்ய வேண்டியதில்லை. இன்னைக்கு நம்ம ஒரு அலோபதி மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்னாக்க அந்த டெஸ்ட் எடு, இந்த டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு செலவாகும். ஆனால் அதில் வந்துட்டு நம்ம வெங்கடேசன் ஐயாவோட புக்கு, இந்த புக்கை மட்டும் நம்ம 300 ரூபா 350 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் அப்படின்னாக்க இதில் எல்லா தகவலுமே நம்மளுக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது வந்துட்டு நம்ம வந்துட்டு டெய்லி ஆகக்கூடிய செலவு, உணவுக்குன்னு ஆகக்கூடிய செலவுல வந்துட்டு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா சாதம் எல்லாமே நிப்பாட்டிடுறோம். அந்த குழம்புக்கு போடக்கூடிய காயவே நம்ம வதக்கி சாப்பிட்டுட்டு வெறும் தண்ணியை குடித்தோம் அப்படின்னாலே உடலும் ஆரோக்கியமாயிருது, செலவும் மிச்சமாகுது, நேரம் மிச்சமாகுது, எல்லாமே மிச்சமாகுது. அப்படிங்கும்போது இதுக்கு மேலே வந்துட்டு வேற எந்த இதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறதுனால உலகத்திலே சிறந்த ஒரு இது வந்துட்டு நீர் மருத்துவம் தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டதுனால அதை நான் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டாவது வெங்கடேசன் வந்து தன்னுடைய மருத்துவ ஆய்வு அறிக்கை இதில் கொடுத்துருக்காரு.
ஆமாங்கய்யா.
தன்னுடைய மருத்துவ ஆய்வு அறிக்கையை வந்து ரோட்டரி சங்கத்தின் சார்பாக ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற மருத்துவர்கள் இவர் தனிப்பட்ட முறையில் ஆராய்ச்சி, இவர் ஆராய்ச்சியை ஏற்று இவரோட ஆராய்ச்சியை வந்து ஏற்றுக்கிட்டு சிபாரிசு பண்ணுவதற்காக அந்த ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த எம்பிபிஎஸ் மருத்துவர்கள் தன்னுடைய வெங்கடேசனுடைய அண்ணனே தம்பி நினைக்கிறேன், பொம்மி சத்தியமூர்த்தி, அவங்க எம்பிபிஎஸ் மருத்துவர், அவங்க வந்து தன்னுடைய மைத்துனர் ஆகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அடுத்து இன்னொரு செய்தியும் பதிவு
அதே இதில் பதிவு பண்ணியிருக்காரு. எல்லாமே அறிவியல் ரீதியாக.
இல்லை, நானும் இன்னொரு செய்தியை பதிவு செஞ்சேன். அதாவது எங்கள் அப்பா வந்துட்டு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாயம் பண்ணவர், பிறவியிலிருந்து கடினமான உழைப்பாளி. ஆனால் எந்த விதமான ஒரு தீய பழக்கங்கள் இல்லாதனால இன்னைக்கு 85 வயசு ஆகுது. இருந்தாலும் வந்துட்டு பல்லையோ மற்ற உடல்லையோ எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல், அதாவது இருக்கிற அதிகமான சாப்பாடு இருந்தனால அந்த சர்க்கரை அதுன்ற சில நோய்கள் இருந்து இன்னைக்கு கண் பார்வை ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வந்துட்டு கண் பார்வை இழந்து வீட்டளவில் இருக்காரு. ஆனால் உடல்ல வந்துட்டு வேற எதுவுமே இல்லை, இருக்காது.
அவர் வந்துட்டு அந்த 3 வேளை சாப்பிடக்கூடியதை வந்துட்டு தன்னோட வழக்கமாக வச்சிருந்தார். அவரை சாப்பாட்டை விட்டு நிப்பாட்டுறதே சிரமம் அப்படின்னு என்னோட அக்கா, கூட பிறந்த அக்கா எல்லா பேருமே சொல்லுவாங்க, அப்பா சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு. ஆனால் மற்றதுகளை வந்துட்டு நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி தென்றல் பயிற்சி இதெல்லாம் எடுக்கும்போது அந்த பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றது அதை சொல்லுவேன். அதை வந்துட்டு அவங்க அவ்வளோவா ஏற்றுக்கொள்ளலை. இந்த இதில் வந்துட்டு நீங்கள் காயை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு சொல்லும்பொழுது அவங்க நான் இப்படி ஏற்றுக்கிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு சூழலை நான் போயிட்டு எங்கள் அப்பாவுக்கு எடுத்து வச்சேன். கொஞ்சம் கால் இதெல்லாம் வீக்கமாக இருந்தது, அந்த சுகர் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தது. அதனால் நான் வந்துட்டு அவங்ககிட்ட பேசணும்னு வந்துட்டு இந்த நீர் மருத்துவத்தை எடுத்துக்கிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க. இப்போ ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி 11ஆம் தேதி வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு சாப்பாட்டை நிறுத்திட்டாரு.
சாப்பாடு நிறுத்திட்டாரு.
பிப்ரவரி 11லேருந்து இன்னைக்கு வந்துட்டு மார்ச் 27, ஏறக்குறைய ஒரு மாதமும் 16 நாள் வந்துட்டு வெறும் காய்கறி உணவு, தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்காரு.
சரி, சரி, அருமை அருமை.
அது போக தேவைப்படும் நேரங்களில் வந்துட்டு கருப்பட்டி, பேரிச்சம்பழம் இதுகளை வந்துட்டு எடுத்துக்கிற சொல்லியிருக்கேன்.
ம் ம் சரி. ஆ
கால் கை எல்லாமே வீக்கம் வச்சிருச்சு.
ஆ
உடல் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. உடம்பு யாரோட உதவியும் இல்லாமல் நான் நடக்க படுக்க எழுந்திரிக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு.
நல்லா இருக்கு. ஆ
இப்போ நான் நேற்று தற்செயலாக எங்கள் அப்பாவை போய் பார்க்க போயிருந்தேன்.
ம்
போனப்போ வந்துட்டு இடையில நம்ம அவங்களோட வற்புறுத்தல் காரணமாக சாப்பிட ஆரம்பித்தாங்க.
சரி.
அதனால் கொஞ்சம் அந்த கால் வீக்கம் எல்லாமே மீண்டும் கூடுச்சு.
மீண்டும் கூடுச்சு. ம்
நான் சொல்லிட்டு வந்தேன், அதாவது இதுக்கு மேலே உனக்கு வைத்தியம் பார்க்குறதோ மற்ற எதுவுமே யாரோட ஆலோசனை தேவையில்லை, நீ நம்பினாக்க தண்ணியை குடிச்சிட்டு காய்கறி சாப்பிடுங்க, இல்லாட்டி உன்னோட விருப்பம் பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
மீண்டும் வந்துட்டு சாப்பாடு நிப்பாட்டி அவர் வந்துட்டு இப்போ காய்கறி மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காரு.
பெரிய விஷயம். வயசு என்ன?
வயசு 85.
85 வயசுல மனசு மாறுது, பெரிய ஆச்சரியம் தான் அது.
ஆரோக்கியமாக இருக்காரு.
ஆனால்
நான் முந்தா நேற்று பார்க்க போகும்பொழுது, இப்போ பார்க்க போகும்பொழுது நான் சாப்பிட்ருப்பாருன்னு தான் நினச்சேன்.
ஆ
ஆனால் நான் காய் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு பீட்ரூட் சாப்பிட்டுட்டு இருந்தது.
ம் ம்
அது ரொம்ப எனக்கே சந்தோஷமாக இருந்தது. அதனால் நான் முடிஞ்ச வரை வந்துட்டு நண்பர்களுக்கும் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கேன், கல்லூரி ஆசிரியர்களுக்கும் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கும் சொல்லியிருக்கேன்.
அவங்ககிட்ட போகட்டும்.
நேற்று முந்தா நாள் மட்டுமே ஒரு 280 பேருக்கு இந்த செய்தி அனுப்பிச்சிருக்கேன்.
Very good. அடுத்த முறை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேர்காணல் மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல, ஒரு தோட்டத்தில், அதை நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சரிங்க
ஒரு மணி நேரம் பேசலாம்.
சரிங்க
புரியுதா? உங்க இடம் இருக்கு இல்லையா?
இருக்குங்க.
அந்த 200 பேர்த்து வர சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்கன்னா ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் செலவே இல்லாத மாதிரி ஒரு 10 மணிக்கு ஆரம்பித்து 11 மணிக்கு முடிச்சிடுவாங்க.
சரிங்க
இல்லை சார், ஏதோ ஒரு நேரம் ஓய்வு நேரம், அவங்க விடுமுறை நேரம் அப்படி வச்சிங்கன்னா நான் அவங்க சொல்லி கொடுக்கலாம். அவங்க என்ன பண்ணணும்னா, வரவங்க ஒரு புத்தகம் வாங்கி மரியாதை பண்ணணும்.
சரிங்க.
அதை அவங்களுக்கு புரிய வச்சுக்கணும். ஒரு 1000 ரூபா நன்கொடை கொடுக்குற மாதிரி. நீ அதுக்கப்புறம் வாழ்க்கையில் ஒரு ஆலோசனை பண்ணிக்க.
ஆமாம், செலவு
நீயே பண்ணிட்டீங்கன்னா செலவு முடியாது. நீ பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து பண்ணாதான் செலவு உண்டு. அப்படி அவங்க புரிய வைக்கல. ஏன்னா ஆசிரியர்கள்லாம் கொஞ்சம் புரிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் ஆசிரியர் இருந்திருக்கீங்க இல்லையா? இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற அரைகுறை அறிவு காரணம் வெள்ளைக்காரர்கள் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி முறை தான் காரணம். அவன் தெரியல, எந்த நோயும் குணமாக்க முடியாதுங்கிறது அவனுக்கே தெரியும். ஏன்னா இயற்கையில் வந்து நோயை வச்சு குணமாக்க, நோயை அதிகமாக்குமே தவிர, இயற்கையாகவே நோய் அதிகமாகிட்டே போகுமே தவிர, ஏன்னா மரணத்தை அது உறுதிப்படுத்தும்.
மரணத்தை உறுதிப்படுத்த, மரணம் எல்லாத்துக்கும் மரணம் வருதுன்னு இல்லையா? அது எங்கே உறுதியாகுது பார்த்தீங்கன்னா அந்த பசியில தான் உறுதியாகுது. பசிக்கும் அது போடக்கூடிய எண்ணெய் என்ன போடுறீங்க? பசியை தணிக்கிறது விட்டு போட்டு எண்ணெய் ஊற்றுறீங்க, பசிக்கு எண்ணெய் போடுறீங்க. தீபத்தை அணைக்கிறது விட்டு போட்டு தீபத்துக்கு தண்ணி எண்ணெய் போட்டு ஏற்றி விட்டு அது என்னன்னு உன்னை வந்து எல்லா நோய்களும் உண்டு பண்ணி நீ பசியில தான் செத்தேன்னு காட்டக்கூடாது, நோயில் செத்தேன்னு சொல்லணும்.
தீ மேலும்.
பசியில் தானே சாப்பிட்டேன், எல்லாரும் தான் பசிக்கு சாப்பிட்டாங்க, செத்து போனாங்க, அந்த செய்தி மட்டும் ஒன்று வரக்கூடாது. எல்லாரும் செத்தாங்க, நானும் செத்தேன். கரெக்டாக அப்படியே கரெக்டாக இயற்கை கொண்டு சேர்த்துது பாருங்க. எல்லாரும் செத்தாங்க, நானும் செத்தேன். நாம் என்ன பண்ணுறோம்னா அந்த இடத்துல கார்னர் பண்ணுறோம். பசி தாண்டா உனக்கு பிரச்சனை, நீ பசிக்கு போடுற உணவு தான் பிரச்சனை, அதை நீ சரி பண்ணிட்டீங்கன்னா உனக்கு மரணம் வந்து இனிமையாக மாறும். அந்த மரணம் இனிமையாக மாறுறது தான் சமாதின்னு சொல்கிறாங்க. மரணம் இனிமையாக மாறுறது தானாகவே அந்த உயிர் பிரிஞ்சு போகிறதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மை. அதெல்லாம் செய்யாமல் இருந்தீங்கன்னா அப்புறம் சுருங்கி போய் அப்புறம் கட்டளை படுத்து சாக வேண்டியது. சுருங்கி போய் உடம்புல அது எஸ் மாதிரி இருக்க அப்படி அது மாதிரி கூழ் குறுகி போய் கடைசியில் அந்த காலத்தில் முதுமக்கள் தாடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் 10,000 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பானை செஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு பெரிய வழக்கையான பானை, அதை கொண்டு அடைச்சி கொண்டு எங்கேயாவது ஒரு தனி இடத்துல வச்சுருவாங்க. அவ்வளோதான். அவங்க சாப்பிட மாட்டோம், அப்படியே இருந்து சுருங்கி சுருங்கி அப்படியே செத்து போயிடுவார். கடைசி அப்படியே மூடி கொண்டு மூலையில் இறக்கிடுவாங்க அந்த காலத்தில். இந்த காலத்தில் பார்த்தா பெட்டில் போட்டு நாரை அடித்து கடைசியில் ஒரு சொத்தெல்லாம் இழந்து எல்லாம் போய் நாசமாக போய் சாகணும். அந்த காலத்தில் செலவு அப்படி செத்தாலும் கூட செலவு கிடையாது. அப்படி சுருங்கிடுன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு பானையில் போட்டு பண்ணி வச்சுருவாங்க. இப்போ அப்படின்னா ஆஸ்பத்திரியை நார் அடித்து சொத்தை விற்று எல்லாம் முடிஞ்சு காணப்படும்.